என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மிகுந்த மனபாரத்துடன் தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். ஆகையால் தயவு கூர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
டிக்டாக்கின் சீரழிவை உலகிற்கு எடுத்துச் சொன்ன முதல் வழக்கு.
பெற்ற குழந்தைகளை கொலை செய்த வழக்கில் வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் அபிராமி கண்ணீர் வடித்தார். தண்டனை விவரங்களை தெரிந்து கொண்ட அபிராமி போலீசார் பாதுகாப்புடன் சிறைக்கு அழைத்துச் சென்றனர். சிறைக்கு அழைத்துச் செல்லும் போது நீதிமன்ற வளாகத்தில் முகத்தை மூடிக்கொண்டு அபிராமி கண்ணீர் விட்டு அழுதார்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது இப்பொழுது உலகம் எவ்வளவு துணிகரமான பாவத்தை நோக்கி உலகம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. அதாவது பெற்ற தாயே தன்னோட 2 சின்ன குழந்தைகள், ஒரு குழந்தைக்கு 3 வயசு, ஒரு குழந்தைக்கு 4 வயசோ, ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் தன்னுடைய இச்சையை நிறைவேற்றுவதற்காக, தன்னுடைய இருக்கிற உடம்பு மாம்ச சுகத்தை அனுபவிப்பதற்காக ஒரு கள்ளக்காதலின் நிமித்தமாக இந்த 2 பிஞ்சு குழந்தைகளையும் தூக்கம் மாத்திரை கலந்து இந்த தாயே கொன்று விட்டார். எவ்வளவு துணிகரம் பாருங்க. கேட்கறதுக்கு காது கூசுகின்றது. அந்த பெற்ற தாய் தான் அந்த 2 பிள்ளைகளுக்கும் பால் கொடுத்து 4 வயசு வரைக்கும் வளர்த்துருக்கும். அப்படின்னா 4 வயசு வரைக்கும் வளர்ப்பது எவ்வளவு கஷ்டம் என்று அந்த பெற்ற தாய்க்கு தெரிந்திருக்கும். தெரிந்திருந்துமே தன்னுடைய காம இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக துணிகரமாக அவருடைய குழந்தைகளையே கொன்று செய்தியை தான் நாம் இப்பொழுது தமிழகத்தில் கேட்டுக்கொண்டு வருகிறோம். இதே போல ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பதாக ஒரு பெற்ற தகப்பனே ஒரு சின்ன குழந்தையை கொன்றிருக்கான் ஹோட்டல்ல. அந்த சம்பவத்தை நீங்க அறிந்திருப்பீங்க. பெத்த குழந்தைய, 3 வயசு குழந்தைய ஹோட்டல்ல கொண்டு போய் அவருக்கும் அவர் மனைவிக்கும் ஏற்பட்ட சண்டை நிமித்தமாக இந்த பெற்ற குழந்தையை கழுத்தில் கத்தியை வைத்து குத்தி கொன்றிருக்கிறார். அவரும் சூசைட் அட்டம் பண்ணி அவர் பிழைத்து விட்டார். அந்த செய்தியை நீங்க கேட்டிருப்பீங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள் இப்பொழுது தமிழகத்தில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு துணிகரமாக தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது, உலகம் சென்று கொண்டிருப்பது. ஆகையால் கிறிஸ்தவர்களை நாம், கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களை நாம் விழிப்படைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு.
அதாவது நீங்களே நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். அதாவது நான் படித்தது என்னவென்றால், ஒரு கரடியோ இல்லை ஒரு மிருகமோ, மிருகம் கூட ஒரு சின்ன குழந்தைய பார்த்தோன்னா கொல்லாம செல்லும் என்ற சுபாவ அன்பு உண்டுங்கிறத நான் நிறைய இதில் வாசித்திருக்கிறேன். ஒரு கரடி கூட இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னா சின்ன குழந்தைன்னு பார்த்துட்டு திரும்பி சென்று விடும். ஆனால் அந்த மிருகத்தை விட மோசமான ஒரு தாய்
பெற்ற குழந்தைகளை கொலை செய்த வழக்கில் வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் அபிராமி கண்ணீர் வடித்தார்.
இருந்திருக்கிறார். அப்படின்னா அப்புறம் மனிதர்கள் எப்படியாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒரு மிருகத்தை விட மோசமாக மனிதர்கள் வந்து மாறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த சம்பவம் நமக்கு வந்து சுட்டி காட்டுகின்றது. அப்படி என்றால் இதற்கெல்லாம் காரணம் யார்? காரணம் யார் என்றால், காரணம் இந்த சமூகம் தான் இதற்கு காரணம். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களும் தான் இதற்கு காரணம். எப்படி காரணம் என்று நீங்கள் கேட்பீர்கள். கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கிறது. சமூகத்தை மாற்றக்கூடிய பொறுப்பு யாருக்கென்றால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அவருடைய விசுவாசிகளுக்கும் அவருடைய ஊழியக்காரர்களுக்கும். விசுவாசி தான் ஊழியக்காரர். இந்த ஊழியக்காரர்களுக்கு தான் இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய பொறுப்பு இருக்கிறது. ஆனால் அதை இப்பொழுது வந்து நாம் வந்து அதை தவறு பண்ணி கொண்டிருக்கிறோம். ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி. விசுவாசி தான் ஊழியர். எப்படி தவறு பண்ணுகிறோம் என்றால், இப்பொழுது என்ன கிறிஸ்தவத்தில் நடந்து கொண்டிருக்கிறதுனால் எல்லாரும் அவர்களுடைய சுய லாபத்துக்காக அந்த உலகத்தில் வாழ ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொரு ஊழியக்காரனுடைய வேலையும் என்னவென்றால், எனக்கு ஒரு கொஞ்சம் கூட்டம் வர வேண்டும், அவர்கள் மூலமாக காணிக்கை வருகிறதா, என்னுடைய பிழைப்பு நடக்கிறதா, அவன் அவனுடைய வேலையை பார்த்து சென்று கொண்டிருக்கிறான். ஒவ்வொருத்தரும் அப்படி அப்படியே அவர்கள் வேலையை பார்த்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்பொழுது இப்படி பாவத்துக்குள்ளாக பிடிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களோ வழி தெரியாமல் அலைந்து திரிந்து இப்படியாக கொன்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் யார்? ஊழியக்காரர்கள் தான் வந்து காரணம். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் இப்பொழுது மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏனென்றால் அதைத்தான் பவுல் வந்து கூறுகிறார், ஒருவரும் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையே நோக்குவானாக என்று வசனம் வந்து கூறுகிறது பிலிப்பியரில். ஆனா இப்ப ஊழியக்காரர்களோட நிலைமை எப்படி ஆயிட்டு, எனக்கு ஏதாவது வந்துட்டா போதும், அவன் இருந்தா என்ன, செத்தா என்ன, அந்த உலகம் சீர்கெட்டு போனா என்ன, அந்த சமூகம் கொன்னா போனா, பெற்ற தாய் இந்த சின்ன குழந்தைகளை கொன்னா என்ன, அங்க இத்தனை இதுகள் நடந்தா என்ன, பாலியல் குற்றங்கள் நடந்தா என்ன, வரதட்சணை கொடுமையில் செத்தா என்ன, அதெல்லாம் பத்தி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு என் வயிறு நிரம்பணும், எனக்கு காணிக்க வரணும், எனக்கு தசம பாகம் வரணுங்கிற மாறின ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் இதற்கு பொறுப்பு. அப்படி இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் கடவுளுக்கு கணக்கு கொடுத்தாக வேண்டும்.
ஆகையால் தயவு கூர்ந்து இனிமையாத ஒவ்வொருத்தரும் மனம் திரும்பி விசுவாசிகளை இப்படிப்பட்ட ஊழியர்களை நீங்கள் ஆதரிக்காமல், நீங்கள் விசுவாசிகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் ஊழியக்காரர்கள், நீங்கள் போய் இப்படி பாவத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். அதுதான் வேதம் வந்து கூறுகிறது. உலகத்தில் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று வந்து கூறுகிறார். இப்பொழுது அப்படி சுவிசேஷம் அவர் செல்லாதது நிமித்தமாக தான் இவ்வளவு பாவங்களும் துணிகர பாவங்களும் வந்து பெருகி கொண்டிருக்கிறது. பெத்த தாயை பிள்ளையை கொல்லுகிறாள், எவ்வளவு அவலட்சம். இப்ப அந்த பெண் அழுததை நீங்க பார்த்திருப்பீங்க. இது உண்மையான அழுகையான்னு தெரியல. அந்த அளவுக்கு மிருகங்களாக மனிதர்கள் வந்து மாறிவிட்டார்கள். விசுவாசிகளை ஒவ்வொருத்தரும் நீங்கள் மனம் திரும்புகிற காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். பாவத்தின் விளைவு எவ்வளவாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த உலகத்தின் பாவத்தின் விளைவுகள் எதற்கால் பெறுகிறது என்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் இந்த உலகத்துக்கு செல்லாததுதான் காரணம். உண்மையான சுவிசேஷம். ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் தனக்கானவைகளையும் அவருடைய சுவிசேஷத்தை அறியாமல் ஒரு சிறு கூட்டத்தை வைத்துக் கொண்டு தனக்காக கான்கிரீட் பில்டிங்கையும் கோடி கோடியாக கட்டடங்களை கட்டிக்கொண்டும் ஒரு சிறு கூட்டத்தை வஞ்சித்துக் கொண்டு இருக்கிற ஓநாய்கள் தான் இப்பொழுது வந்து மேய்ப்பர்களாகவும் போதகர்களாகவும் இருப்பதன் காரணமும் அதன் விளைவுதான் இப்படி சமூகத்தில் இவ்வளவு சீர்கேடு நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் யாரும் அவருடைய நியாய தீர்ப்புக்கு தப்ப முடியாது. கேட்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனும் சரி, ஒவ்வொரு விசுவாசியும் சென்று இன்றைக்கு நீ மனம் திரும்பி விடு. பார்த்தீர்கள் இந்த பாவத்தின் விளைவு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று. இந்த தாயே பிள்ளையை வந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது பாவமும் அப்படிதான், விபச்சார பாவங்கள். இப்பொழுது நிறைய ஊழியக்காரர்களும் விபச்சார பாவத்தில் மாட்டினார்கள். சென்னையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாலியல் குற்றத்தை செய்துவிட்டு அதை மறைத்து கொண்டு திரும்பவும் ஒரு ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார். எவ்வளவு துணிகரம் பாருங்க அவர்களுக்கு. ஆகையால் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், டைரக்டா போய் இப்படி குத்தி கொலை பண்றதா வந்து கொலை கிடையாது. இப்போ கடவுள் வந்து ஒரு குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பை நமக்கு உண்டுபடுத்தி கொடுத்திருக்கிறார். இப்போ மனைவிக்கு துரோகம் பண்ணி கொண்டு ஒரு புருஷன் ஒரு கள்ள உறவில் இருந்து கொண்டிருந்தால் அதுவே மறைமுகமாக மனைவியை கொலை செய்வதற்கு சமம்தான். அதுவே மறைமுகமாக அவர்கள் பிள்ளைகளை கொலை செய்வதற்கு சமம்தான் என்றுதான் வேதம் கூறுகிறது. லிட்டரலாக போய் நீ கத்தியை வச்சு குத்துனாதான் கொலைங்கிறது கிடையாது. நீ உன் மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டாலே நீ உன் மனைவியை கொலை செய்கிறாய். நீ உன் புருஷனுக்கு துரோகம் பண்ணிவிட்டாலே நீ உன் புருஷனுக்கு கொலை செய்கிறாய், உன் பிள்ளைகளை கொலை செய்கிறாய் என்றுதான் வேதம் கூறுகிறது. அதனால்தான் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று வேதம் கூறுகிறது. அதனால் வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள் என்று வேதம் கூறுகிறது. அதனால்தான் பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடிவிடு என்று வேதம் கூறுகிறது. அது எல்லாம் உங்களை அழித்து போட்டுவிடும் என்று வேதம் கூறுகிறது. ஆகையால் தயவு கூர்ந்து விசுவாசிகளே, ஒரு ஊழியக்காரர்களுமே, ஊழியக்காரர்கள் தான் விசுவாசிகள், விசுவாசிகள் தான் ஊழியக்காரர்களே, தயவாய் போய் இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை இந்த உலகத்துக்கு நாம் அறிவிப்போம். சத்தியத்தை சத்தியமாய் போதிப்போம். நம்முடைய ஆதாயத்துக்காக கிறிஸ்துவை யாரும் அறிவிக்க வராதீர்கள். தயவாய் ஒவ்வொருத்தரும் மனம் திரும்பி ஒரு நல்ல ஒரு அவருடைய சுவிசேஷத்தை அறிவித்து இந்த ஜனங்களுக்கு, ஒவ்வொரு ஜனங்களையும் மீட்டெடுப்போம். ஆமென்.